தாங்குதையாபரே தரணி நவதார தன்னிழல் குருபர தாய்மையின் அவதார. தாங்குதையாபரே தரணி நவதார தன்னிழல் குருபர தாய்மையின் அவதார. வேய்குழல் வழங்கி செய், வேய்குழல் வழங்கி செய் வேதபராபர வியனுலகினில் தர்மம், வியனுலகினில் தர்மம் வியக்குமார் உழைத்தார சரவண பவ குகே என பாடி மனமே. தமிழ் வளர்த்த பெரியவர்கள் முன்னணியில் சில மலன் வந்தேன் ஐயா. தமிழ் வளர்த்த பெரியவர்கள் முன்னணியில் சில மலன் வந்தேன் ஐயா.
நாடு போட்டோம் தமிழ் கேடு போட்டோம் நாகரிக கோமாளி வந்தேன் ஐயா.
நாடு போற்று தமிழ் ஏடு போற்றும் நாகரிக கோமாளி வந்தேன் ஐயா.
நாடு போட்டோம் தமிழ் கேடு போட்டோம் நாகரிக கோமாளி வந்தேன் ஐயா.
நாடு போற்று தமிழ் ஏடு போற்றும் நாகரிக கோமாளி வந்தேன் ஐயா.
ஓட்டாளே வித்தரகு, ஓட்டாளே வித்தரகு, முன்னுரிமை வச்சுக்கிட்டு, முன்னுரிமை வச்சுக்கிட்டு, போட்டு சுட்ட மாட்டிக்கிட்டு, போட்டு சுட்ட மாட்டிக்கிட்டு, உள்ளவனை போட்டுக்கிட்டு, உள்ளவனை போட்டுக்கிட்டு, நாடு போட்டோம் தமிழ் காடு போட்டோம்.
வந்தேன் ஐயா, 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 நாகரிக கோமாளி வந்தேன் ஐயா.
சைலண்ட். பேர் அன்புமிக்க பெரியோர்களே, அருமை தாய்மார்களே, வாலிப சிங்கங்களே, வளர்ந்து வரும் கலைக்கு ஒரு வாழ்வளிக்கும் கலா ரசிகர்களே, உங்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை மாவட்டம் செய்யார் வட்டம் நெடும்பறை கிராமம் உயர்திரு ஏ ராமச்சந்திரன் ஐயா அவர்களின் ஸ்ரீ பொன்னி நாடக மன்றத்தின் சார்பில் முதற்கண் வணக்கம். வாங்க உட்காருங்க, எப்ப வந்தீங்க? உங்களெல்லாம் பார்க்கத்தானே ஓடி வந்தாங்க. ஐயா வாங்க உட்காருங்க, எப்ப வந்தீங்க? உங்களெல்லாம் பார்க்கத்தானே ஓடி வந்தாங்க. ஏங்க நீங்க பேச வேணாங்க, ஆடுகின்ற ஆட்டத்தையே பார்த்துங்க.
ஏங்க நீங்க பேச முடியாங்க, ஆடுகின்ற ஆட்டத்தையே பார்த்துருக்கீங்க. நானே கோமாளி நல்ல கோமாளி,
நானே கோமாளி நல்ல கோமாளி,
நானே கோமாளி நல்ல கோமாளி,
நானே கோமாளி நல்ல கோமாளி,
நாடெல்லாம் சுத்தி வந்த கோமாளி,
நாடெல்லாம் சுத்தி வந்த கோமாளி,
நாடெல்லாம் சுத்தி வந்த கோமாளி,
நாடெல்லாம் சுத்தி வந்த கோமாளி,
பட்டா பணக்கார மெத்த கடங்கார, பட்டா பணக்கார மெத்த கடங்கார, நானும் இல்ல கோமாளி நல்ல கோமாளி.
நாடெல்லாம் சுத்தி வந்த கோமாளி.
சைலன்ஸ். கற்பகத்தர அற்புத அவையினர் வீற்றிருக்கும் ஏனைய பெரியோர்களுக்கும் தன் தாயகத்தர் மானத்தை காக்க தன் மகனை போருக்கு அனுப்ப உள்ள புடித்த தாய்மார்களுக்கும் ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கல் ஆகாது பாப்பா என்ற பாரதியார் பாடலுக்கு பெருமை தேடி தந்த சிறுவர் சிறுவருக்கும் எங்கள் பொன்னை நாடக மன்றத்தின் சார்பில் இரண்டாவது வணக்கம். சைலன்ஸ். ஜாலியாக இருக்க கத்துக்கணும், உண்மையை சொன்னா ஒத்துக்கணும்.
ஜாலியா இருக்க கத்துக்கணும், இந்த உண்மையை சொன்னா ஒத்துக்கணும்.
ஜாலியாக இருக்க கத்துக்கணும், உண்மையை சொன்னா ஒத்துக்கணும்.
ஜாலியா இருக்க கத்துக்கணும், இந்த உண்மையை சொன்னா ஒத்துக்கணும்.
மைனர் கூட்டத்தை பாருங்க, மைனர் கூட்டத்தை பாருங்க, கத்து கொடுத்தது பாருங்க.
ஜாலியா இருக்க கத்துக்கணும், இந்த உண்மையை சொன்னா ஒத்துக்கணும்.
காதலிக்க வேண்டும் என்றால் பூட்ட உடைக்க கத்துக்கணும்.
காதலிக்க வேணும்னா பூட்டை உடைக்க கத்துக்கணும்.
காதலிக்க வேண்டும் என்றால் பூட்ட உடைக்க கத்துக்கணும்.
காதலிக்க வேணும்னா பூட்டை உடைக்க கத்துக்கணும்.
காதலிலே தோல்வியுற்றால் மருந்த குடிக்க ஒத்துக்கணும்.
காதலிலே தோல்வியுற்றா பீரி குடிக்க ஒத்துக்கணும்.
காதலிலே தோல்வியுற்றால் மருந்த குடிக்க ஒத்துக்கணும்.
காதலிலே தோல்வியுற்றா பீரி குடிக்க ஒத்துக்கணும்.
காதலிலே எத்தனை வகை உனக்கு தெரியுமா? காதலிலே எத்தனை வகை உனக்கு தெரியுமா? வகை வகையா செய்ய போற உனக்கு தெரியுமா?
ஜாலியா இருக்க கத்துக்கணும், இந்த உண்மையை சொன்னா ஒத்துக்கணும்.
கோவிலுக்கு போகும்போது ஓர கண்ணால் பார்க்குது.
கோவிலுக்கு போகும்போது ஓரக்கண்ணால் பாக்குது.
கோவிலுக்கு போகும்போது ஓர கண்ணால் பார்க்குது.
கோவிலுக்கு போகும்போது ஓரக்கண்ணால் பாக்குது.
செல்போனை வச்சுக்கிட்டு சிரிச்சுக்கிட்டே பேசுது.
செல்போனில் பேசிக்கிட்டே சிரிச்சுக்கிட்டே போகுது.
செல்போனை வச்சுக்கிட்டு சிரிச்சுக்கிட்டே பேசுது.
செல்போனில் பேசிக்கிட்டே சிரிச்சுக்கிட்டே போகுது.
பாதி உடைய மாட்டிக்கிட்டு பைக்கில தான் சுத்துது. பாதி உடைய மாட்டிக்கிட்டு பைக்கில தான் சுத்துது. காணா போன உலகம் இப்போ பாதியிலே பாதியிலே.
ஜாலியா இருக்க கத்துக்கணும், இந்த உண்மையை சொன்னா ஒத்துக்கணும்.
தலைமகள் துணை கொண்டு, மலைமகள் வரம் கொண்டு, அலைமகள் அருள் கொண்டு, செந்தமிழ் சொல் எடுத்து தொடுத்து, சந்தத்திலே கவிதை சரம் தொடுத்து, மலை மேலே மழை விழுந்து, வைகையிலே வெள்ளம் வந்து, வயலேறி பாகின நம் நாட்டில் நீரெங்கும் நிலமெங்கும் நெடு வானம் காற்றெங்கும் போர்முனை வாழ்கொண்டு உயிரத்தம் சிந்தாமல் போரண சுதந்திரம் கண்டது போல் காலத்தால் மறையாத கவிஞர்களின் பொன்னேட்டில் பூவரம் வட்டங்கள் முகமாடும் தென்னாட்டில் கல் தோன்றி மண் தோன்றா முன்னமே கலையோடு மொழிகின்ற நம் நாட்டில் பொன்னுண்டு மண்ணுண்டு நன்கு விளைகின்ற மழையுண்டு வளமேவும் எழிலுண்டு வருவோர்க்கு வாழ்வுண்டு சேவிக்க உணவுண்டு செந்தமிழ் மனமுண்டு. ஓடைகளை இளைப்பாற்றி ஓடையிலே ஊறுகின்ற தேங்கிவ தண்ணீர் உகந்த தண்ணீரை மலர்ந்த மலை மலமாய் வீசுகின்ற மெல்லிய பூங்காற்றம் பூத்திருக்கும் விழியெடுத்து பொன்னகைகள் சென்றெடுத்து தே மதுரை செவியினிலே செம்பவள நாவினிலே பனி குளிரின் மொழியினிலே படையெடுத்த தலை கொடிபோல் வேலும் வெள்ளம் விளையாட வெள்ளை தாமரை கதை சொல்ல மையாந்து விழியாட மலரெந்தும் குழலாட கையேந்தும் விளையாட குரல் தந்த இசையாக இசை தந்த குயிலாக குயில் தந்த குரலாக உறவென்னும் விளக்காக உயிரென்னும் தொடராக வீற்றிருக்கும் ஏனைய பெரியோர்களுக்கும் ஆண்டோர்களுக்கும் சான்றோர்களுக்கும் பேத கூட்டங்களுக்கும் மழலை செல்வங்களுக்கும் எங்கள் கலை மன்றத்தின் சார்பில் சிரம் தாழ்ந்த வணக்கம். திருவண்ணாமலை மாவட்டம் செய்யார் வட்டம் நெடும்பிறை கிராமம் ஸ்ரீ பொன்னி நாடக மன்றம். எங்கள் நாடக மன்ற உரிமையாளர் நெடும்பிறை கிராமம் உயர்திரு ஆர் ஜஸ்வந்த் ராமச்சந்திரன் ஐயா அவர்கள். எங்கள் நாடக மன்ற ஆசிரியர்கள் செங்கற்பட்டு மாவட்டம் மதுராந்தக வட்டம் வையாவூர் கிராமம் திரு சுந்தரம் அவர்கள். காஞ்சிபுரம் மாவட்டம் உத்தரமேரூர் வட்டம் சிறுமயிலூர் கிராமம் திரு ராஜேந்திரன் அவர்கள். திருவண்ணாமலை மாவட்டம் செய்யார் வட்டம் செங்காடு கிராமம் திரு ராஜா அவர்கள்.
எங்கள் நாடகமணி நிர்வாகி செங்கற்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் வட்டம் களத்தூர் கிராமம் திரு ஏழுமலை அவர்கள். அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது. அப்படி பிறப்பினும் கூன் குருடு செவிடு பேடி நீங்க பிறத்தல் அரிது. அப்படி பிறந்தாலும் பிறந்த பயனை அடைவது அரிது. அப்படி இந்த பூவர்களே பிறந்து வளர்ந்து வாழ்ந்து நன் மக்கள் பெற்று பேறு பெற்று பேர பேத்திகள் பெற்று உற்றார் உறவின் முறையோர் சுற்றத்தார் அனைவரும் சூழ்ந்து வாழ்ந்து மறைந்தவர்தான் திருமதி அமாவாசையம்மாள் முனியன் அவர்கள். 1935ஆம் வருடம் பிறந்து 2025ஆம் வருடம் இயற்கை எழுதினார். சுமார் 90 வருடம் இந்த பூமிகளை வாழ்ந்து மறைந்தார். வாழ்வது கடினமல்ல, வீழ்வது கடினமல்ல. அப்படி வாழ்ந்தும் வீழ்ந்தும் இடையில் இருக்கும் பொழுது அவர் அல்லவா பெண்மணி. இப்பேற்பட்ட பெண்மணி போல் இந்த பூவணிகளை பிறந்தது கிடையாது, இனி பிறக்க போவதும் கிடையாது என்று பார் போற்றும் அளவிற்கு மக்கள் மனதார சொல்லும் அளவிற்கு வாழ்ந்து மறைய வேண்டும். அப்படி வாழ்ந்து மறைந்தவர் தான் திருமதி அமாவாசை அம்மாள். சாதாரணமாக அல்ல, 6 ஆண் செல்வங்களை பெற்றார், ஒரு பெண் செல்வத்தை பெற்றார். ஒரு செல்வத்தை பெற்று இந்த உலகத்திலே இப்பொழுது வாழ்வது கடினம். விஞ்ஞான உலகத்திலே 100 80, 80 60, 60 40 வயது வரை இப்போது வாழ்வது கடினம். அப்பேற்பட்ட கடினமான இந்த வாழ்க்கை வாழும் உலகத்திலே 90 வருடம் வாழ்ந்து 6 பிள்ளைகள் பெற்று ஒரு பெண் பெற்று அனைவர் வயிற்றிலும் குழந்தைகளை பெற்றெடுத்து அந்த பேரன் பேச்சுகளை பார்த்து அரவணைத்து முத்தமிட்டு சுற்றாரை அரவணைத்து சந்தோஷமாக மறைந்தவர் தான் திருமதி அமாவாசையம்மாள் முனியன் அவர்கள். அவர் மறைந்தார், முடிந்தால் கர்ம காரியம். ஆகவே அவர் நினைவாக எங்கள் செய்யார் வட்டம் நெடும்பரை கிராமம் பொன்னி நாடக மன்றத்துக்கு கொண்டு வந்து ஓர் இரவு கண் விழிக்க வேண்டும் என்பதற்காக எங்கள் கலை மன்றத்தினார் நடத்தக்கூடிய நாடகம் வாலி மோட்சம். வாலி மோட்சம், வாலி மோட்சம் என்ற நாடகத்தை நடத்தி காட்ட முன்வந்துள்ளோம். இதில் குறைகள் இருப்பின் தங்கள் வீட்டு மழைச்சல் தவறு செய்தால் மன்னித்து எப்படி சந்தோஷப்படுகிறீர்களோ அவ்வாறு குறைகளை நீக்கி நிறைகளை பெருக்கி கண்டாசி வரையில் அமர்ந்து இந்த நாடகத்தை கண்டுகளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். அமைதி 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 அமைதி.
கும்பலையும் போட்டுக்கிட்டு குஞ்சலையும் போட்டு கம்பு சண்டை விளைக்குவாங்க நினைக்கலாமா? வேடிக்கையா பார்த்து தெரிஞ்சிருக்கலாமா?
அமைதி அமைதி அமைதி
நல்ல பிள்ளை என்று பெயர் எடுக்கணுமே, நாட்டிற்கு நன்மை பல சேர்க்கணுமே. நல்ல பிள்ளை என்று பெயர் எடுக்கணுமே, நாட்டிற்கு நன்மை பல சேர்க்கணுமே. நல்லோர்கள் நல்லோர்கள் போற்றவே நாடு போற்ற நீங்கள் மற்றவர்கள் வாழ்வதை பார்த்திடணும், மற்றவர்கள் பார்த்து திருத்திடணும்.
அமைதி அமைதி அமைதி. சொல்லாத நாள் இல்லை சுடர்மிகு வடிவேலா, சுவையான அமுதே செந்தமிழாலே. உனை சொல்லாத நாளில்லை சுடர்மிகு வடிவேலா, உனை சொல்லாத நாளில்லை சுடர்மிகு வடிவேலா, சுவையான அமுதியே செந்தமிழாலே. உனை சொல்லாத நாளில்லை சுடர்மிகு வடிவேலா. கல்லாத எழிலோரில் உள்ளம் ஒரு ஆலயமோ, கல்லாத எழிலோரில் உள்ளம் ஒரு ஆலயமோ, கடலாறு படை வீடு இணையான ஜோதி. உனை சொல்லாத நாளில்லை சுடர்மிகு வடிவேலா, சுவையான அமுதியே செந்தமிழாலே. உனை சொல்லாத நாளில்லை சுடர்மிகு வடிவேலா. இன்பமும் துன்பமும் இணைந்த என் வாழ்வில், இன்பமும் துன்பமும் இணைந்த என் வாழ்வில், இணையிலான திரு புகழையும் நான் பாட, அன்பு மரநெறியும் அகமும் புறமுமான அரகர சிவ சிவமால் மருகா என அனுதின வாழ்வில் ஒரு முறையாவது சொல்லாத நாளில்லை சுடர்மிகு வடிவேலா, சுவையான அமுதியே செந்தமிழாலே. துணை சொல்லாத நாளில்லை சுடர்மிகு வடிவேலா, சுடர்மிகு வடிவேலா.